வாங்க அன்பு கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக செப்டம்பர் இருபத்தி நான்கு வரைக்கான ராசி பலன்களைத்தான் நாம் இங்கு பார்க்க போகிறோம். புதனை ராசியின் அதிபதியாக கொண்டவர்களே, உங்களுக்கு எப்பொழுதுமே மகாவிஷ்ணுவின் அருள் இருந்து கொண்டே இருக்கும். காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியான கன்னி ராசியில் உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதம் என உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ளன. உங்களுக்கான கிரக நிலைகள் உங்களுக்கான கிரக நிலைகளை பொறுத்தவரை ராசியில் சூரியன், புதன், தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், ரண ரூண ரேகஸ்தானத்தில் சனி வக்கிரமாக, ராகு தொழில்ஸ்தானத்தில் குரு, அயன சயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் கேது என உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கவில்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரக நிலைகள் சார்ந்த பலன்கள் என்ன என்ன இருக்கு அப்படிங்கிறத பத்தி இங்க விரிவா பார்ப்போம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராசியில் ராசியின் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்காரு. இப்படி புதன் ஆட்சியில இருக்கிறதுனால எந்த வேலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்வில ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல சிறப்பா இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதே போல இப்படி பல நன்மைகள் இருக்க வேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க முன்னேற்றத்துக்கு தேவையான பண உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வப்போது கிடைச்சிட்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் தேவையான பொருட்கள் வாங்குறதுக்கோ இல்லை உங்க தொழில் உங்க இல்லை வியாபாரத்தை விரிவுபடுத்துறதுக்கான தேவையான பண தேவை அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல உங்களுக்கு சிறப்பா இருக்கும். உங்களோட தொழில் பார்த்தீங்கன்னா இதுவரை இல்லாத அளவுக்கு தொழில்ல ஏற்றமும் முன்னேற்றமும் நீங்க அடைய போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. தொழில் வியாபாரத்துல வந்து நீங்க சிறப்பான ஏற்றம் அடைவது மட்டும் இல்லாம அதுல அதிகமான லாபங்களும் உங்களுக்கு கிடைக்க போது இந்த கால நேரத்தை பொறுத்தவரை. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலை நீங்க வந்து எப்படியெல்லாம் வளர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு யோசனையிலே இருப்பீங்க. இந்த யோசனை வந்து பாத்தீங்கன்னா உங்க தொழில் வந்து பாத்தீங்கன்னா மேலும் மேலும் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகளை சிறப்பா இந்த கால நேரத்துல கொடுக்க போகுது அப்படிங்கிறது இந்த கால நேரத்துக்கான இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. அதே போல வேலையில இருக்கவங்க, இப்போ ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த காலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த கால நேரம் வந்து மிகவும் சிறப்பா அமையும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சிறப்பா அமையிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில ஏற்றங்கள் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதே போல மேல் அதிகாரி இருக்காங்க இல்லையா, உங்களோட உயர் அதிகாரியோட ஆதரவு உங்களுக்கு சிறப்பா கிடைக்கும். உயர் அதிகாரியோட ஆதரவு மட்டும் இல்லாம உங்க கூட வேலை செய்யற பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட ஒத்துழைப்பும் கிடைக்கும். இப்படி எல்லா இடங்கள்ல இருந்தும் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா ஏற்றம் ஏற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பா இருக்க போகுது. அது மட்டும் இல்லாம குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த கால நேரத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போது. உங்க குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதியான திருப்தியான சூழல் இங்கு உருவாக போகுது.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கணவன் மனைவி கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே இந்த கால நேரத்துல விலக போது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்பு நெருக்கமும் இந்த கால நேரத்துல அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துல இருந்து மூன்றாவது நபர்ல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் வரும். அதாவது உங்க குடும்பத்துல உங்க உறவினர்கள் இல்லை மூன்றாவது நபர்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய உதவிகள் இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல உங்க குழந்தைகளோட ஏற்றங்கள், அது மட்டும் இல்லாம உங்க குழந்தைகளோட நலன்களை நீங்க அக்கறை செலுத்துவீங்க. அவங்க எதிர்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரிலாம் பண்ணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வழிவகைகளை செய்வீங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இது மாதிரி உதவிகள் செய்யறப்போ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேல இருக்க அன்பும் பண்பும் பாசமும் இந்த கால நேரத்துல ரொம்ப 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 அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஏன் இப்படி சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இந்த கால நேரத்துல தேடி வரப்போகுது. புதிய வாய்ப்புகள் தேடி வர்றது மட்டும் இல்லாம உங்களோட பேரும் புகழும் பெருமையும் வெளியே வர்றதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இதுவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வாய்ப்புகள் கிடைத்திருக்காது. ஆனா இதுக்கு மேல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான ஆசையும் நேரமும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இந்த கால நேரத்துல கலைத்துறையில இருக்கவங்க சிறப்பான ஏற்றங்களை பெற போறீங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் அரசியல் சார்ந்த துறைகள் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய பதவிகள் கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைக்கிறது மட்டும் இல்லாம மக்கள்கிட்ட வந்து உங்க ஆதரவு பெருகும். மக்கள்கிட்ட மட்டும் இல்லாம ஆதரவு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மக்களோடு சேர்த்து உங்கள் ஆதரவாளர்கள், அதே போல கட்சி மேலிடத்திலிருந்து உங்கள் ஆதரவு பெருகிறதுக்கான கால நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு காரியத்தை நீங்க செய்யறதா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. இப்படி யோசிச்சு செய்யறப்போ உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல வரப்போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல வந்து கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கலாம். அப்படி செலவுகள் அதிகமா இருந்தாலும் அந்த செலவுக்கு ஏற்ற வரவு இந்த கால நேரத்துல உங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கு. அதே போல பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்துல நீங்க எதை செய்யறதா இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யறதோட இது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களுக்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை அலைச்சலும் அதிகமா இருக்கும். அலைச்சல்கள் அதிகமா இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்தபடி பூர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருந்தாலும் இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலைச்சல்கள் அவ்வப்போது எல்லா வகையான நீங்க விஷயங்களை செய்யறப்பையும் அதுல வந்து அலைச்சல்கள் அவ்வப்போது இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல உங்களுக்கு கல்வி கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க சிறப்பாக செயல்பட்டாலும் கல்விக்கான செலவு வந்து இந்த கால நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். கல்விக்கான செலவுகள் இந்த கால நேரத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால உங்க பையங்களோ பொண்ணுங்களோ வந்து பார்த்தீங்கன்னா கல்வியில படிக்கிற மாதிரி இருந்தா நீங்க கொஞ்சம் பணத்தை சேமிச்சு வச்சுக்கோங்க. பணத்தை சேமிச்சு வைக்கிறது மட்டும் இல்லாம அந்த பணத்தை வந்து எப்படியெல்லாம் செலவு பண்ணலாம் அவங்க கல்விக்காக அப்படிங்கிற ஒரு திட்டமிடலோட இருந்துக்கோங்க. இந்த திட்டமிடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வெளியே வர்றதுக்கு உதவும் அப்படிங்கிறது இந்த கால நேரத்துல இன்னொரு சிறப்பா பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரங்கள். இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரமான பெருமாளை வணங்குறது ரொம்பவே நல்லது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து புரட்டாசி மாதம் வர்றதுனால நீங்க என்னன்னா குறிப்பா சனிக்கிழமைகள்ல வந்து நம்ம விஷ்ணு பகவானை வணங்குறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாம துளசி மாலையை அணிவித்து வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு இன்னும் ஏற்றமும் முன்னேற்றமும் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெருமாள் கோயில்ல மட்டும் இல்லாம பெருமாள் கோயில்ல இருக்க ஆஞ்சநேயரையும் நீங்க வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்கள் வாழ்க்கையில பல்வேறு வகையான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் அடையலாம் அப்படின்னு சொல்லலாம். பெருமாளோட அருள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்துல தேவைப்படுது. பெருமாளோட அருளால் மட்டும்தான் நீங்க வாழ்க்கையிலையும் உங்க குடும்பத்திலையும் பல்வேறு வகையான ஏற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்களுக்கான ராசியான நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமையும் சனிக்கிழமையும் உங்களுக்கு ராசியான கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிழமைகள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை இந்த மாதத்துல பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதத்தை பத்தி பார்க்கலாம். இந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடு, மண், மனை வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு வாங்குற யோகம் இந்த கால நேரத்துல அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு இந்த கால நேரத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. எதிர்பார்த்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே இந்த கால நேரத்துல கிடைக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல கடை இப்போ வந்து இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுல இருந்து தடைகள் நீங்க போகுது. தடைகள் நீங்கிறது மட்டும் இல்லாம இதுவரை இருந்த தாமதங்களும் நீங்கி உங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றத்தையும் ஏற்றத்தையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதே போல உங்களுக்கு வந்து புதன் அருளால் வாழ்க்கையில பல்வேறு வகையான ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்துல அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இது ஒரு சில விஷயங்கள்ல எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறும். ஆனா ஒரு சில எதிர்பார்த்த காரியங்கள் நிறைவேறினாலும் அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடைகள் தாமதங்கள் இருந்துகிட்டே இருக்கும். இந்த தடைகள் தாமதங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் அருளால விலகும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல உங்களுக்கு மனதும் உடலும் இந்த கால நேரத்துல மகிழ்ச்சியா இருக்கும். ஏன் மனதும் உடலும் இந்த கால நேரத்துல மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதும் உடலும் மகிழ்ச்சியா இருக்கிற வகையா உங்க குடும்பத்திலையும் உங்க வாழ்க்கை துணையும் இந்த கால நேரத்துல நடந்துக்குவாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மனநிலை வந்து ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள் இந்த கால நேரத்தில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். தொழில் மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் அந்த வேலையும் வந்து சிறப்பாக இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாகவும் முன்னேற்றங்கள் அதிகமாகவும் இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இந்த கால நேரத்தை பொறுத்து உங்களுக்கு பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்தவரை வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த வா வாரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் சிறப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் தொழில் விருத்தி பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இங்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். வாய்ப்புகள் சூழல் சிறப்பாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசூலாகாத பாக்கி கடன்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் வசூல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ம மனநிலை உருவாகும். என்னப்பா இவ்வளோ நாள் ஏமாத்திருந்தவங்க கூட கொடுத்துட்டான், இதுக்கு மேலே நம்மளுக்கு வந்து யாரும் ஏமாற்ற மாட்டாங்க, அதே போல் நம்ம வாழ்க்கையில சிறப்பான ஏற்றங்கள் இந்த தொழில் இருக்கு அப்படிங்கிறதும் வந்து ஒரு எண்ணம் உங்களுக்கு தோணும். இந்த கால நேரத்தில் அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தல் வாங்கல கொஞ்சம் நீங்கள் கணக்கு வழக்குகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை வரவிடாம தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுது. இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பண வரத்து உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியும். பண வரத்து வந்து எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருக்கிறது மேலையில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனநிலையும் வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான மனநிலை நிலவரதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் வாழ்க்கையில வந்து ஏற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த கால நேரத்தில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மதிப்பும் மரியாதையும் வந்து இப்போ வந்து சமுதாயத்தில் உயர்றதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வீரராக இல்லாமல் செயல் வீரராக இருப்பீங்க. இப்படி செயல் வீரராக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வகையான ஏற்றங்களை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதன் தரப்போறார் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சித்திரை ஒன்று இரண்டு பாதம். இந்த சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்துல இந்த வாரத்தில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைக்கு போறவங்களா இருந்தால் வேலை சார்ந்த பயணங்கள் அதிகமாக இருக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன சோர்வு, உடல் சோர்வு எல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி பயணங்கள் போறப்ப என்ன ஆகுன்னா அந்த பயணங்களை சார்ந்து உங்களுக்கு நன்மைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த பயணங்களை சார்ந்து உங்களுக்கு பதவி உயர்வு, பண உயர்வு எல்லாமே இந்த கால நேரத்தில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் இந்த கால நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால உங்கள் உடல்நிலை மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தாரில் இருக்கவங்களோட உடல்நிலையும் நீங்கள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் பேணி பாதுகாக்க வேண்டியது ரொம்பவே அவசியம் அப்படின்னு பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நற்பெயர்கள் வந்து இந்த கால நேரத்தில் நிறைய கிடைக்கும். இவர் வந்து நல்லா வேலை பார்க்குறாருப்பா, இவர் நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ உழைக்கிறாருப்பா அப்படிங்கிற மாதிரி நல்ல பெயர் வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் கிடைக்கும். இந்த நல்ல பெயரை தக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு கடின உழைப்பு கொஞ்சம் இந்த கால நேரத்தில் தேவையா இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கால நேரத்தில் நன்மைகளும் ஏற்றங்களும் அதிகமாக இருக்க வேலை. நீங்கள் இன்னொரு முக்கியமான விஷயத்தை இந்த கால நேரத்தில் பார்க்கணும். உங்களுக்கு நா வடக்கம் தேவை. தேவையில்லாத பார்த்தீங்கன்னா வந்து யாரோடையும் வந்து பிரச்சனைக்கு போக வேண்டாம். சுமூகமாக போகிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து தரும் அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இங்கு பார்க்கப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாமே நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம இங்க சொல்ற நன்மைகளை நன்மைகளை எடுத்துக்கோங்க, தடைகள் தாமதங்களை ஒரு முன்னெச்சரிக்கையாக எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம இங்க சொல்ற எளிய பரிகாரங்களை நீங்க செய்யறப்போ வந்து வாழ்க்கையில வந்து ஏற்றம் அப்படிங்கிறது முன்னேற்றமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதே போல நீங்க வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.